கத்தருக்கு பிரியமான பிள்ளைகளே இந்த நாளில் நாம் கத்தருக்கு பிரியமான காரியங்கள் என்ன என்று இன்றைய தேவப்பிரசன்னத்துக்குள் நுழைந்து பார்ப்போம் ஆமேன் ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் கத்ராகிய தேவனை உங்கள் இருதயங்களில் பரிசுத்தம் பண்ணுங்கள் உங்களில் இருக்கிற நம்பிக்கையை குறித்து உங்களிடத்தில் விசாரித்து கேட்கிற யாவருக்கும் சாந்தத்தோடும் வணக்கத்தோடும் உத்தரவு சொல்ல எப்பொழுதும் ஆயத்தமாயிருங்கள் ஆமேன் பிரிமானவர்களே கத்ருடைய பிள்ளையாகிய நாம் முதலாவதாக நம்முடைய இருதயங்களை கத்தருக்குள் பரிசுத்தமாய் காத்துக்கொள்ளும் அதன் பின்புதான் நம்மிடத்தில் இயேசு கிறிஸ்துவின் அன்பும் பண்பும் பொறுமையும் நீடிய சாந்தமும் இரக்கமும் தயவும் நம்மை ஆட்கொள்ளும் அதன் பின்புதான் பிறரிடத்தில் அன்பாய் பேசவும் சாந்தமாய் பதில் கூறவும் எந்த காரியத்தையும் பொறுமையுடன் கேட்கவும் பெரியோர்களிடத்தில் பணிவாய் நடக்கவும் நம்மிடத்தில் யாரும் உதவி என்று கேட்கும் போது தயவு கூர்ந்து அவர்களுக்கு உதவி செய்யவும் பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே வாசம் செய்து கொண்டு நம்முடைய இருதயத்தில் உணர்த்துவார் ஆமேன் இந்த பூமியில் உள்ள யாவரும் கத்தருடைய பிள்ளைகள் தானே நாம் அனைவரும் நம்முடைய இருதயங்களில் பரிசுத்த ஆவியானவருடைய நல் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படுத்தால் நம்மை போல் வாசியவான்கள் யாரும் இல்லை ஆமேன் ஆமேன் ஆமேன்